வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. சீரியலின் ஹீரோ அன்புக்காக மட்டும்தான் பலரும் இந்த சீரியலை பார்த்து வந்தார்கள். இந்த நிலையில கடந்த சில நாட்களாக அன்புவை இயக்குனர் காட்டும் விதம் எல்லோருக்குமே அதிருப்தியை தான் கொடுத்திருக்கிறது. நான் தான் அழகன் என்று ஆனந்தியிடம் உண்மையை சொல்லி அன்பு ஆனந்தியை சேர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் இயக்குனர் அடுத்தடுத்து முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே வருகிறார். அன்புதான் அழகன் என்று தெரிந்ததும் ஆனந்தி என்ன முடிவெடுக்கப் போகிறாள், மகேஷ் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறான் என்பது போல் இந்த கதை நகர்ந்தால் நன்றாகவே இருக்கும். ஆனால் அன்பு ஆனந்தியை விட்டு ஒதுங்குவது போல் காட்டப்பட்டிருப்பதால் இது ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம் தான். ஆனந்தியை விட்டு விலக நினைக்கும் அன்பு நேற்று தன்னுடைய அம்மாவுடன் நான் கம்பெனியில் வேலையிலிருந்து நிற்கப் போகிறேன் என்று சொல்லியிருந்தான். அது மட்டும் இல்லாமல் அன்பு முதல் முறையாக தன்னிடம் கோபப்பட்டு பேசியதை ஆனந்தியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அன்புவிடம் வந்து கதறி அழுகிறாள். இந்த விஷயத்தையும் அன்புவால் தாங்கக்கூடிய மனநிலை இல்லை. கம்பெனியில் இருந்தால் தானே இதையெல்லாம் கவனிக்க வேண்டி வரும் என இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அன்பு இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் அன்புவை நினைத்த ஆனந்தி ரொம்பவும் கவலையுடன் இருக்கிறாள். அதே நேரத்தில் கம்பெனிக்கு வரும் அன்பு மித்ராவிடம் ஏதோ வாய் கொடுக்க, மித்ரா நீ லேட்டாக வந்த நான் வேலையை விட்டு நிப்பாட்டிடுவேன் என்று சொல்கிறாள். அதற்கு அன்பு நானே வேலையை விட்டு நிற்பதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன் என சொல்கிறான். இது மித்ராவுக்கே அதிர்ச்சியாகவே இருக்கிறது. கையோடு ராஜினாமா கடிதத்தையும் எடுத்து வந்திருக்கிறான். இந்த விஷயம் ஆனந்திக்கு தெரிந்தால் அவள் இதில் எந்த மாதிரியான முடிவு எடுப்பாள் என தெரியவில்லை. அன்பு உண்மையிலேயே கம்பெனியை விட்டு போய்விட்டால் அடுத்தடுத்த சிங்கப்பெண்ணே சீரியல் எப்படி நகரும் என்பது சந்தேகம்தான். ஒருவேளை அன்பு ராஜினாமா செய்து வெளியே போக போகிறான் என தெரிந்து மகேஷ் உள்ளே வந்து பேசுவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அன்பு கம்பெனியை விட்டு போகிறானா இல்லை மீண்டும் ஆனந்தியுடன் நட்பாக பழகிறானா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.